மனிதனே நீ மண்ணாக இருக்கிறாய், மண்ணுக்கு திரும்புவாய். மறவாதே மறவாதே, மானிடர் வாழ்வு மாயை, இந்த மானிடர் வாழ்வு மாயை. மனிதனே மனிதனே. பூவும் புல்லும் போலே மனிதன் புவியில் வாழ்கின்றான். பாவங்கள் என்னும் பூக்கள் பூத்து பாரில் மறைகின்றான். பூவும் புல்லும் போலே மனிதன் புவியில் வாழ்கின்றான். பாவங்கள் என்னும் பூக்கள் பூத்து பாரில் மறைகின்றான். மண்ணானது மண்ணிடத்தில் வந்து சேர்ந்திடும். மண்ணானது மண்ணிடத்தில் வந்து சேர்ந்திடும். எண்ணிப்பார் அதை எண்ணிப்பார், எண்ணிப்பார் அதை எண்ணிப்பார், உன் நிலையை எண்ணிப்பார். மனிதனே நீ மண்ணாக இருக்கிறாய், மண்ணுக்கு திரும்புவாய். மறவாதே மறவாதே, மானிடர் வாழ்வு மாயை, இந்த மானிடர் வாழ்வு மாயை. மனிதனே மனிதனே. ஆஸ்தி செல்வம் அனைத்து சேர்த்து ஆனந்தம் கொண்டாய். உன் ஆத்துமாவை பாதுகாக்க மறந்து போய்விட்டாய். ஆஸ்தி செல்வம் அனைத்தும் சேர்த்து ஆனந்தம் கொண்டாய். உன் ஆத்துமாவை பாதுகாக்க மறந்து போய்விட்டாய். இன்றிரவு நீ மரித்தால் யாருக்கு சொந்தம் அது? இன்றிரவு நீ மரித்தால் யாருக்கு சொந்தம் அது? எண்ணிப்பார் அதை எண்ணிப்பார், எண்ணிப்பார் அதை எண்ணிப்பார், உன் நிலையை எண்ணிப்பார். மனிதனே நீ மண்ணாக இருக்கிறாய், மண்ணுக்கு திரும்புவாய். மறவாதே மறவாதே, மானிடர் வாழ்வு மாயை, இந்த மானிடர் வாழ்வு மாயை. மனிதனே மனிதனே. ஆவியை விடாதிருக்க உனக்கு அதிகாரமில்லை. ஆவி தன்னை தந்த தேவனிடத்தானாய் போய் சேர்ந்திடும். ஆவியை விடாதிருக்க உனக்கு அதிகாரமில்லை. ஆவி தன்னை தந்த தேவனிடத்தானாய் போய் சேர்ந்திடும். எண்ணிப்பார் அதை எண்ணிப்பார், எண்ணிப்பார் அதை எண்ணிப்பார், உன் நிலையை எண்ணிப்பார். மனிதனே நீ மண்ணாக இருக்கிறாய், மண்ணுக்கு திரும்புவாய். மறவாதே, மறவாதே, மானிடர் வாழ்வு மாயை, இந்த மானிடர் வாழ்வு மாயை. மனிதனே, மனிதனே.